யூனிவர்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. எப்பயாவது ஏதாவது ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அசைத்து தள்ளிவிடும். அது எது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரியாரை மட்டுமே சுற்றி வரும். அப்படி இல்லையா பெரியாரின் தத்துவத்தை சுற்றி வரும். இந்த ரெண்டு தான் தமிழ்நாட்டோட அரசியல் பார்வை. இதை இன்று நான் சொல்லப்போகிற இந்த கருத்து என்னுடைய மனதுக்கு நெருக்கமான ஒரு முக்கியமான கருத்து தான், வேற ஒன்றும் கிடையாது. பட்டிமன்ற ராஜா பேசியது சரியா? அப்படி இல்லை என்றால் பட்டிமன்ற ராஜாவை பற்றி பேசியது சரியா? அதுதான் இன்னைக்கு என்ன நடக்கிறது எப்படி என்பதை எதிர்கால தலைமுறையினருக்கு சில கருத்துக்களை நான் விட்டு சென்று விடுகிறேன். இந்த காலத்தில் இதை கேட்கிற பொழுது உங்களுக்கு சில சுய விமர்சனங்களும் வரலாம். அது என்னுடைய பொறுப்பு அல்ல, என்னுடைய தவறு அல்ல, என்னுடைய பார்வை. ஒரு திராவிட இயக்கத்தின்பால் நான் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் எப்படி இருக்கிறது என்று உங்களுக்கு விமர்சனத்திற்கு உட்பட்டுத்தான் ஆகும். ஆனால் நுட்பமாக யோசித்தால் அதன் உள்ளிருக்கக்கூடிய அரசியலை வெளிக்காட்டுவது தான் என்னுடைய கடமை. நான் ஒன்றும் பெரிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஃபெமிலியரோ இல்லை ஒரு மீடியாக்களில் பெரிய பெரிய மீடியாக்களில் உட்காரக்கூடிய பேசக்கூடிய வாய்ப்போ இல்லாதவன் தான் நான். ஆனால் நான் சொல்லுகிற கருத்துக்கு உயிர் உண்டு அப்படிங்கிறதார். பட்டிமன்ற ராஜாவை பற்றி இந்த அளவுக்கு பேசுவதற்கான காரணம் அமெரிக்காவில் நடந்த ஒரு சம்பவம். என்ன சம்பவம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், நமது பார்வையாளர்களுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு. கலிஃபோர்னியாவில் அமெரிக்காவுக்கு போய் பட்டிமன்ற புகழ் ராஜா அந்த டீம் போகிறாங்க. ஒரு தமிழ்ச்சங்கம் ஏற்பாடு பண்ணியிருக்குது. த கேட்ஸ் அப்படிங்கிற அமைப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. நல்லபடியாக போயிட்டுருக்குது. அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்காக சிறப்பு செய்வதற்காக சில குடும்பங்களை நியமிச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த பெண்மணி சாப்பாடு எடுத்து கொண்டு போய் ராஜா அவர்களுக்கு பரிமாறி இருக்கிறாங்க. அன்பு கலந்து தான், அன்போடு மரியாதையோடு தான் சாப்பாடை கலந்துருக்காங்க. ஒரு டீம் அப்படின்னு சாப்பாடு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு, எங்கம்மா உங்களுக்கு என்ன ஊருன்னு சொல்லி கேட்குறாரு. அவருக்கு எங்கள் ஊர் காரைக்குடி அப்படிங்கிறாங்க. காரைக்குடி அப்படின்னா நீங்கள் செட்டியாரா அப்படின்னு சொல்லி கேட்டதா இதுதான் கேள்வி. அப்போது இந்த செய்தியை அந்த பெண்ணின் அண்ணன் பார்வையிலிருந்து இந்த கருத்தை போடுதார். இந்த பெண்ணோட அண்ணன் பார்வையில் என் தங்கையிடம், இதிலிருந்து இப்படி சொல்கிறேன், என் தங்கையிடம் பட்டிமன்ற ராஜா சாதியை கேட்டிருக்கிறார், நீங்கள் என்ன ஆளுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. என் தங்கை அழுது இப்படி ஒரு கேள்வியை எதிர்கொள்ள முடியாமல் என் தங்கை அழுது கொண்டு வீட்டிற்கு போய் அவங்க அம்மாட்ட சொல்லி அவங்க அம்மாவோட அக்கா பையனுக்கு, அதாவது இந்த பெண்ணுக்கு ஒன்று விட்ட அண்ணன் முறைக்கு அந்த செய்தியை கடத்துகிறாங்க. அவர் முகநூலில் எழுதுகிறாரு. நான் கூட முகநூலில் செட்டியாரா செட்டிநாடா என்கின்ற தலைப்பில் நானும் கூட போட்டிருந்தேன். ஆனால் இதில் உண்மைத்தன்மை என்னவாக, இதை எப்படி ஒரு பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல போகிறோம் அதில். சரி, இப்போது கேட்டார் பட்டிமன்ற ராஜா வந்து அழுகிறார். நான் அவ்வளவு தூரத்திற்காக ஈனம் கெட்டவன் இல்லை அப்படிங்கிற சொல்கிறார் அவர். உப்பிட்டவரை சோறு போட்டவரை போய் நான் சாதி கேட்குற ஆள் கிடையாது. அமெரிக்காவுக்கு போயிட்டோம், தமிழ்நாட்டோட சாப்பாடு கிடைக்காது. வாயில் எடுத்து நல்லா சாப்பிட்டு முடிஞ்ச உடனே நிறைந்த வயிறோடு நிறைந்த மனதோடு இது எந்த ஊர் சாப்பாடுங்கிற கேட்குற பொருளில் தான் கேட்டேன், உங்களுக்கு எந்த ஊருமான்னு. அவர் காரைக்குடி என்று சொன்னார்கள். அப்போ நான் செட்டிநாடான்னு கேட்டேன். அது செட்டியார் என்று சொல்லுகிறார்கள். நான் அப்படி சத்தியமாக சொல்லவில்லைன்னு சொல்லி ராஜா சொல்லிட்டார். சரி, இதில் வந்து இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டால், ராஜா மேலே வந்து எல்லாரும் வந்து சேர்ந்து பாய்ந்து பரான்றாங்க. இதில் ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். ராஜா மேல் சாதி ஆளும் இடைசாதி ஆளும் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அவர் ஒரு கிறிஸ்டின், இது யாருக்கும் தெரியாது. Salomon pappaya அவர்களுக்கு உறவினர் அப்படிங்கிறது தான். அவர் எப்படி சாதி கேட்டிருப்பார் அப்படிங்கிறதுல இருக்கு. ஆனால் இந்த செய்தி வெளியே முகநூலில் எழுதப்பட்ட பிறகு அதை தூக்கி கொண்டு செமந்து புராண்டுகிறவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களை நினைத்தால் இப்பொழுது நமக்கு பாவமாகலாம் இல்லை, பயமாக இருக்கிறது. வார்த்தைகளை கவனமாக செதுக்க வேண்டியதாக இருக்கிறது. எந்த சாதியை சொல்லி எந்த சாதிக்காக யார் போராடினார்களோ அவர் மீதே வந்து போடக்கூடிய பழி இருக்கு இல்லையா, அது இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். இதைத்தான் சீமான் செய்கிறான், இதைத்தான் சீமான் செய்கிறார். அதை வந்து பெரியார் தமிழை நீச மொழின்னு என்று சொல்லலையா? பெரியார் நீச மொழின்னு சொன்னது சங்கராச்சாரியர், காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லலையா? அப்போ அவருக்கு என்ன இருக்குது? தங்கத்தட்டில் வைத்த மலம் என்று திருக்குறளை சொல்லவில்லையான்னு சில பைத்தியக்கார லூசுக பேசும். உங்களுக்கு ஒரு சம்பவத்தை இந்த இடத்தில் திராவிடர் கழகத்தின் தோழர் சொன்ன அதிகாரப்பூர்வ செய்தியை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். நான் தந்தை பெரியார் அவர்களை கைது செய்து கோர்ட்டுக்கு நடவடிக்கைக்கு கூட்டு போகிறாங்க. மலையப்பன்கிற கேஸா. அவர் தள்ளாத வயதில் கோர்ட்டில் போனால் அந்த மாடி படி ஏறி போக முடியாது. நீதிபதிகள் செல்லக்கூடிய பின்பாதை வழியாக கூட்டம் கூடிவிட்டதுன்றதுக்காக பின்னாடி கூட்டிகிட்டு போகிறாங்க. அது பானா வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த மாடிப்படி இப்படி போய் இப்படி வந்து இப்படி வரும் அந்த படிக்கட்டு. அதில் மேலே ஏறி மெல்ல போய் திரும்பினா அப்படி திரும்பும் இல்லையா பாதா. அப்படி திரும்பும்போது பின்பக்கத்தில் வந்து ஒரு 10 20 30 பேர் வெறும் கருப்பு கோட்டு போட்டு நிறையா பேர் வாராங்க. ஒரு நிமிஷம் பெரியார் வந்து ஜெர்க்காகிறார்.
ஜெர்க்காகி இப்படி பார்த்துட்டு இவங்கெல்லாம் யார் அப்படின்னு கேட்டான். ஐயா நமக்காக வாதாட வந்திருக்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். கோர்ட்டுக்கு ஏறி கொண்டு போகிற பொழுது அப்படி பக்கத்தில் நின்று திரும்பி பார்த்து எல்லாரும் வர்றதை பார்த்து நமக்கு பின்னாடி இத்தனை வக்கீலாக வராங்க, நமக்கு பின்னாடி இத்தனை வக்கீலாக வராங்க அப்படின்னு அவர் நின்று பார்த்துட்டு இப்படி திரும்பி பார்க்குறாரு. இவங்களுக்கெல்லாம் நமக்காகவா வாதாட வந்திருக்கிறாங்கன்ட்டு பெரியார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இவங்கெல்லாம் நம்ம ஆளுகளா அப்படின்னு. நல்லா கவனிக்கணும். இவங்கெல்லாம் நம்ம ஆளுகளான்னு கேட்குறாரு. பெரியாரின் உச்சரிப்புக்கு பின்னால் அவர் சாதியை கேட்டார் என்கின்ற பொருள் அல்ல. இவர்களெல்லாம் நான் பிராமின்ஸ். எவன் ஒருவன் சாதியை சொல்லி கல்விச்சாலைக்குள் நுழைய விடாமல், கல்வியை கொடுக்காமல், வேலைவாய்ப்புக்கு வழிவகுக்காமல் அவனவன் சாதியை செய்து அவன் பிழைக்கட்டும், அவன் தரித்திரம் பிடித்தவன், அவன் நீசம் பிடித்தவன், அவன் இழிநிலை பிறவியானவன் என்று சொல்லி தவிர்த்தார்களோ அவர்களின் அடிப்படையிலிருந்து வெளியில் கொண்டு வருவதுதான் அவருடைய நோக்கம். அப்பொழுது கேட்டார். அவர் கேட்டதில் வந்து இவங்கெல்லாம் நம்ம ஆளுங்களா அப்படின்னு. அப்போ அதுக்கு பேர் சாதிக்குன்னு கிடையாது. அது கேட்டால் சாதியை கேட்டார்னு அர்த்தமா? என்ன சாதி அவருக்கு பெரியாருக்கு? எல்லாரும் சொல்கிறாங்க, பேசுகிறாங்க, நம்ம எதுக்கு இல்லைங்கிறது. எதுலேயும் உட்பொருள் பார்க்கணும். அவர் என்ன நோக்கு. எங்கே ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம், கேட்கிறார் கேட்கவில்லை அது ரெண்டாவதுங்கிறது. இப்பொழுது ரொம்ப பெரும்பான்மையாக இந்த பார்வை இருக்கிறதுங்கிறத தான் சொல்கிறோம் நம்ம. நீங்கள் ஒரு ஏரில் இருக்கக்கூடியவர்கள் இடஒதுக்கீடுக்கு, சமூக நீதிக்கு, வகுப்பு வாரித்துவத்துக்கு போராடியவர்கள். அந்த சாதியின் அடுக்கு நிலையில் அவர்களுடைய கடைநிலையில் இருந்து உங்களுக்கு புரிந்தால்தான் இந்த வகுப்பு வாரித்துவத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே வர முடியும், வேலை வாய்ப்புக்குள்ளே வர முடியும். அதனால தான் சார் பெரிய யோக்கியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. நீங்கள் யோக்கியம் சொல்லுவான், அப்போ நீங்கள் பள்ளிக்கூடத்துலலாம் நீங்கள் ஏன் சாதி கேட்குறீங்க? கீரை கீரை சாதி பள்ளிக்கூடத்தில் ஏன் கேட்கிறார்கள் என்றால், உன் தாயார், உன் தகப்பனார், உன் தாத்தா, உன் பாட்டி படிக்க முடியாமல் இருக்கிற பொழுது, நீ இப்பொழுது பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பொழுது 90%, 80%, 70% உன்னால் எடுக்க முடியாது. 35%, 40% தான் எடுக்க முடியும். நீ 25% எடுத்தாலும் பாசுன்னு சொல்ல வைப்பதற்காக, உன்னை பள்ளிக்கூடத்திற்கு கையை பிடித்து அழைத்துச் செல்வதற்காகத்தான் சாதியை கேட்கக்கூடிய நிலையும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எல்லா இடங்களிலும் ராஜாவும் Salomon pappaya அவர்கள் விதிவிலக்குகள் இருக்கலாம், கூட்டத்தின் உட்பொருள் இருந்து இருக்கலாம், அவர்கள் எளியவர்களின் பக்கம் நின்று பேசியிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். போய் பாஞ்சிடக்கூடாது. கேரளாவில் இப்படி தான் ஒரு பொண்ணு வந்து பக்கத்தில் நிற்குன்னு சொல்லி ஒரு போட்டோ எடுத்து என்னை இடிச்சிட்டான்னு சொல்லிட்டாப்புல.
மான மரியாதை உள்ளவே என்ன செஞ்சு போட்டான், தன்னுடைய குடும்பத்தோட மானம் கெட்டு போச்சுன்னு சொல்லி அவர் சூசைட் பண்ணி இறந்தே போயிட்டான். அந்த உயிரை மீட்க முடிந்ததா? இளைஞர்கள் அத்தனை பேரும் அட்டை வச்சுட்டு போனாங்க. இது ஒரு போக்கினை போல இருக்கிறது. இப்படி இந்த காரியங்களை செய்வர்கள் அமைப்பாக தன்னை என்ன சாதி என்று கேட்டு விட்டார்கள் என்று சொன்ன ஒரு காரணத்திற்காக அவர் என்ன பின்புலத்தில் கேட்டாருங்கிறதை நம்ம யோசிக்கணும். அப்போ யார் யாருன்னு கூட இருக்கிறது என்ன ஏதுங்கிறது வைக்க முடியாமல், நாளைக்கு பின்னணியில் என்ன செய்துங்கிறது தெரியாமல் நீங்கள் எப்படிங்கிறது, இதை எந்த மாதிரி அணுகிறது, இதில் ரொம்ப உட்பொருள் இருக்கிறது. அப்போ பாப்பானும் ஒன்று மற்றவனும் ஒன்றுங்கிற நமக்கு தேவை என்ன? அதன் பிறகு நடந்து நீ சமைத்த சாப்பாடை சாப்பிட மாட்டேன் என்று சொன்னார்களா? இல்லை எனக்கு இந்த சாதி வீட்டில் தான் சாப்பாடு சமைச்சு கொடுக்கணும் என்று சொன்னார்களா என்றும் பார்க்க வேண்டும். கண்ணீர் சிந்துறாங்க அவங்க வந்து காசுக்காக அதுக்காக இருக்க, எங்கள் தவறாகவே இருக்கட்டும், கேட்டு விட்டார்களாகவே இருக்கட்டும், இந்த சமூகத்தின் சான்றோர்களை அவர் என்ன எஸ்வி சேகர் மாதிரியா இருந்துகிட்டு இருக்கிறாங்கன்னா, இல்லை எல்லாமே வந்து இந்த பாரதி பாஸ்கரை போல் பக்கத்தில் போய் அயோத்தியில் போய் உட்காந்து பல்ட்டி அடிச்சுக்கிட்டு இருக்க எல்லாம் ஒன்றா இருக்கிறவங்க தான். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு டீமில் எல்லாம் இருப்பாங்கல்ல. எங்க என்னுடைய நண்பர், நான் முழு பெரியாரிஸ்ட், நான் சுயமரியாதை திருமணம் செய்தவன், எல்லாமே நான் இருக்கிறேன். எனக்கு எல்லா வகையிலும் நண்பர்கள் உண்டு. எனக்கு சாதி என்கின்ற ஒரு தோற்றமும் கிடையாது, தேற்றமும் கிடையாது. எனக்கு அனைவரும் நண்பர்கள். என்னை அறிந்தவர்கள் என் எதிரி இல்லை, என் துரோகி கூட என்ன சொல்ல மாட்டான் சாதின்னு சொல்லி. எனக்கு நான் தனிப்பட்ட முறையில் சொல்லுகிறேன். ஆனால் இந்த சமூக நீதியின் அடிப்படையில் நான் சில பேர்களை தேர்ந்தெடுத்தேன் என்று சொன்னால் உங்களுக்கு இடஒதுக்கீட்டில் இந்த வாய்ப்புகள் இருக்கிறது, கல்வியில் இந்த வாய்ப்பு இருக்குது, வேலை வாய்ப்பில் இந்த இருக்குது, வேலை வாய்ப்பில் இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் பின்னணி தெரிந்தால் தான் நான் வழிகாட்ட முடியும். இல்லைன்னா சொன்னால் அது வந்து ஒரு மடத்தனம், பைத்தியக்கரத்தனமானது. நான் பேசினது கூட சில பேர் வந்து திட்டலாம், கேட்டுவிட்டு கூட திட்டலாம். அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் ஏன் அப்படிங்கிறது. அதனால் தான் சொல்கிறேன் தோழர்களே, பாத்திரமறிந்து பிச்சை போடுவதைப் போல அவர்களுடைய குணமறிந்து விமர்சனம் செய்க. அவ்வளவுதான் நம்ம சொல்கிறது. நான் பெரிய அட்வைஸ் எதுவுமே சொல்ல, அதனால தான் பெரியாரோட பார்வையிலிருந்து நான் வந்து சொல்கிறேன். இது அண்ணாவிலையும் சொல்ல முடியும், தலைவர் வைகோ அவர்கள் மூலமும் சொல்ல முடியும், நிகழ்கால அரசியலிருந்து பார்வையிலையும் பார்க்க முடியும். எல்லாற்றிற்கும் இதில் இடம் உண்டு. பகுத்து பாய்ந்து அவர்கள் விமர்சனத்தை மேற்கொள்க. நன்றி, வணக்கம் தோழர்களே.